சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக தான் வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த திட்டத்தின்படி ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படுகிறது. இந்நிலையில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரும் விடுமுறை நாட்களை முன்னிட்டு மகளிர் உரிமைத் தொகை இன்று ஒரு நாள் முன்கூட்டியே வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. மூன்று நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை என்பதால் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக தமிழக மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ள கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இரண்டாம் கட்டமாக இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ள பெண்களின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டதா, நிராகரிக்கப்பட்டதா அல்லது எந்த நிலையில் உள்ளது என்பது எந்த தேதியில் இருந்து தெரிந்து கொள்ளலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் தொடங்கிய உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் புதிய விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக புதியதாக திருமணமானவர்கள், புதிய ரேஷன் கார்டு கேட்டவர்கள் உள்ளிட்டோர் அதிக அளவில் மனுக்கள் சமர்ப்பித்துள்ளனர். அரசு தரப்பில் இம்மனுக்கள் மீது அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. அதன்படி ஜூலை பதினைந்து அன்று மனு கொடுத்தவர்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி நாற்பத்தி ஐந்தாவது நாள் ஆகிறது. எனவே அத்தேதி முதல் அடுத்த நாட்களில் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டதா, நிராகரிக்கப்பட்டதா அல்லது பரிசீலனையில் உள்ளதா என்ற அப்டேட் பொதுமக்களுக்கு வழங்கப்படும். அதோடு புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் மற்றும் மேலும் நாற்பத்தாறு வகையான சேவைகள் குறித்த தகவல்களும் அந்நாளிலிருந்து வெளிவரும் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.